பல ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்த பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய தங்க சுரங்கம் திறக்கப்பட்டுருச்சுங்க. கிலோ கணக்குல தங்கம் வெள்ளி பொருட்கள்லாம் மீட்கப்பட்டிருக்கு. இந்த அறையை திறந்தீங்கன்னா உலகம் அழிஞ்சிரும்னாங்க, பாம்புகள் பாதுகாக்குதுனாங்க. ஏன் ஒரு கோயிலினுடைய ஒரு ரூமை 46 வருஷமா திறக்காம வச்சிருந்தாங்க? ஏன் சாவியை காணோம்னு சொன்னாங்க? ஏன் இது திறந்தா அது உள்ள இருந்து பாம்புகள்லாம் படையெடுத்து வரும்னு பயமுறுத்துனாங்க? அப்ப கடைசியா 80கள்ல 75ல இதை திறந்தப்ப உள்ள இருந்த பல கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்ப திறந்தா மாட்டிக்குவாங்க, இப்ப திறந்தா அது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சாரார் இதை மறைச்சாங்களா? இந்தியா முழுக்க இது மாதிரி எத்தனை கோயில்கள்ல எத்தனை கிலோ தங்கம் வைரம் மக்கி இந்த பொக்கிஷங்கள்லாம் நிறைஞ்சிருந்தோம். ஒவ்வொரு கோயிலினுடைய அந்த ஒரு பாதாள அறையை திறக்கும் போது, அந்த ரகசிய சுரங்க அறையை திறக்கும் போதெல்லாம் இவ்வளோ தங்கங்கள் கிடைக்கும் போதும் ஏன் இந்தியா இன்னும் வளர்ந்து வரும் நாடாகவே இருக்கு, வளராத நாடாவே இருக்கு? அப்ப இந்த கோயிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொக்கிஷங்கள்லாம் தான தர்மத்துக்கு போகுதா, இல்ல அரசியல் தலைவர்களினுடைய அதர்மத்துக்கு போகுதா? இது உண்மையிலேயே கோயிலினுடைய திருப்பணிகளுக்கு போகுதா, இல்ல அதன் உள்ளே இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள், சில அரசியல்வாதிகள், சில தலைவர்கள் அவர்களினுடைய வங்கி கணக்கு போகுதா தெரியலைங்க. இன்றைய தினம் இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்படுவது இதுதான். கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டில் கலிங்க ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோயில் தான் பூரி ஜெகநாதர் கோயில். இந்த கோயில்ல கீழே ரத்னா டைப்ஸ்ல 2 சுரங்கங்கள் இருக்கு. அதை 2 சேம்பரா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு சேம்பர்ல 3 அறைகள் இருக்கு, 2 சேம்பர்லையும் சேர்த்து 6 அறைகள் இருக்குங்க. ஏன் அந்த ஒரு சேம்பர்ல 3 அறைகள் இருக்கு என்று பார்க்கிற போது, முதற் கடவுள்னு சொல்ல போற 3 கடவுள் இருக்காங்க இல்லையா, சிவன், விஷ்ணு, பிரம்மா, அந்த 3 கடவுள்களையும் பிரதிபலிக்கிற வகையில இந்த 3 அறைகள் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த அறைகளுக்குள்ளே தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்னு ரொம்ப ப்ரீஷியஸான, ரொம்ப ஆன்டிக்கான, நிறைய சென்டிமெண்டல் ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் நிறைந்த, மர்மங்கள் நிறைந்த பல நகைகளை வந்து பொக்கிஷமா மூடி வச்சிருந்தாங்க. கடைசியா இதை வந்து 75, 80 அந்த காலவாக்குல வந்து ஒரு முறை திறந்தாங்க. அதன் பிறகு திறக்கவே இல்லை. இந்த 3 அறைகள் கொண்ட இந்த சாம்பர்ஸ்க்கு சாவிகள் இருக்கு பாருங்க, அது 3 பேர் கையில கொடுத்தாங்க. ஒண்ணு, இந்த பூரி என்ற அந்த பகுதியினுடைய அரசர் குடும்பம் இருக்கு பாருங்க, அவர்கிட்ட ஒரு சாவி. இன்னொன்னு, இந்த கோயிலினுடைய ட்ரெஷரர் இருப்பார் பாருங்க, அந்த கருவூல நிர்வாக அதிகாரி, அவருடைய குடும்பத்துக்கிட்ட ஒரு சாவி. இன்னொன்னு, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட கோவில் நிர்வாகிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட ஒரு சாவி. ஒரு RTI file பண்றாங்க சில ஆண்டுகள் முன்பு, எங்கப்பா இந்த சாவியெல்லாம் எங்க தான் இருக்கு? இவரை கேட்டா அவருன்றாங்க, அவரை கேட்டா இவர் தான் இருக்குன்றாங்க. 40-45 வருஷமா அந்த ரூமை திறக்கல, திறந்தா உள்ள இருந்து பாம்பு வந்துருன்றாங்க. உள்ள உண்மையிலேயே நகை இருக்கான்னு இல்லையான்னு கூட தெரியல. யாராவது உள்ள இருந்து களவாண்டுட்டு திரும்ப வச்சுட்டாங்கன்னா கூட நமக்கு தெரியாது, அப்படியே வேற டூப்ளிகேட் வச்சா தெரியாது, என்னதான் நடக்குதுன்னு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஃபைல் பண்ணப்பதான் அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்தது. இது 80கள்ல இருந்தே அந்த சாவியை காணோம், 70கள்ல இருந்தே அந்த சாவியை காணோம்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க.
அப்பதான் பலரும் அப்ப நம்ம இந்த ரூமை உடைச்சு பார்த்துடலாம், பூட்டை உடைச்சு பார்த்துடலாம் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்தாங்க. பாலிடிக்ஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கோயிலை வந்து அந்த அறையை நீங்க உடைக்க கூடாதுன்னு ஒரு குரூப்பு, இல்ல இல்ல உடைச்சுதான் பொதுமக்களுக்கு நீங்க காட்டணும்னு இன்னொரு குரூப்பு. அது உள்ளார பல அரசியல் நடந்தது, பல தேர்தல்கள் தாண்டியது. இந்த எலெக்ஷன் நடந்து முடிந்த பிறகு இந்த முறை ஒரு குழு அமைக்கப்பட்டதுங்க. ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி, ஓய்வு பெற்ற மேனாள் நீதிபதி, அந்த மாவட்ட நிர்வாக அதிகாரி, கோயில் நிர்வாகிகள், தீயணைப்பு மீட்பு படையினர், ஒருவேளை பாம்புகள்லாம் வெளில வந்துருச்சுன்னா, ஏன்னா அந்த அறையவே பல்லாண்டு காலமாக அங்கேயே வசிக்கக்கூடிய ராட்சச பாம்புகள் பாதுகாக்கிறதாவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த பாம்புகளை கையாளுவதற்காக அந்த ஸ்னேக் சாமர்ஸ், அந்த ஸ்னேக் எக்ஸ்பர்ட்ஸ் இவ்வளோ பேர் புடைசூழ மதியம் சரியா ஒரு 12 மணி வாக்குல அந்த பூட்டை உடைக்கிறாங்க. இது அத்தனையும் வீடியோ ஆதாரமாகவும் சேகரம் செய்யறாங்க. ஏன்னா பிற்காலத்தில் இது வந்து வேற மாதிரி ஸ்பெகுலேஷன் வந்துடக்கூடாது, குற்றச்சாட்டுகள் வந்துடக்கூடாது. 12 மணிக்கு உடைச்சி கிட்டத்தட்ட 1 மணி 1:30 மணிக்கு உள்ள போய் இருக்கக்கூடிய எல்லா நகைகளையும் குறிப்பிட்ட அந்த கணக்கு வழக்கின்படி எல்லாத்தையும் வந்து சேகரம் செய்து சாயங்காலத்துக்குள்ளார இந்த ஹோல் ப்ராசஸை முடிச்சுட்டாங்க. எந்த பாம்பும் அங்க வரல. ஓட்டைகளின் வழியா வெளியில இருக்க பாம்பு உள்ள போயிடுமா, அப்படி எந்த அசம்பாவிதமும் நடக்கல. இது அனைத்தும் மாவட்ட நிர்வாகம், கோயில் நிர்வாகம், நீதித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறையினுடைய மேற்பார்வையில கிளீனா நடந்து முடிஞ்சிருச்சு. அதை அப்படியே லிஸ்ட் பண்றாங்க. தங்க நகைகள் இருக்கும் பாருங்க, தங்க பொருட்கள், அது மட்டுமே 1-2 இல்லைங்க, 545 தங்க பொருட்களை வந்து மீட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ரஃபா 128 கிலோக்கு மேல ஒரு சராசரியா ஒரு ஆம்பளை வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு 60 கிலோ 70 கிலோனா கிட்டத்தட்ட 2 ஒரு அடல்ட் ஆண்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய எடைக்கு நிகரான ஆபரணங்கள் உள்ள வந்து கிடைச்சிருக்கு. சில்வர் ஆர்டிகல்ஸ் அதே மாதிரி பல கிலோ பல கிலோகிராம்ஸ் நிறைய சில்வர் ஆர்டிகல்ஸ், இன்னும் பல்வேறு நகைகள் வந்து அதுல இருந்ததாகவும் சில நகைகள் காணவில்லை என்றும் இப்போதும் அந்த பாப்புலர் ஒப்பீனியன், இப்போதும் அந்த மித்த அந்த குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் போக போக தான் எது காணோம், எது இருந்தது, எது உண்மை, என்ன நடந்தது அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள்ல தான் தெரியும். ஆனா இதை நடத்தி முடிக்கவே 40+ இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. நீதித்துறை, அரசியல் துறை, எல்லா துறையிலையும் இந்த கேஸை எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்துட்டாங்க. அதன் பிறகு இந்த கோயிலினுடைய பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய சாவியை காணோம்னு கொஞ்ச நாள் வந்து ஏமாத்துறாங்க. அதன் பிறகு இதோடைய மித்ஸை சொல்லி ஏமாத்துறாங்க. பட் இந்தியா முழுக்க இப்படி இன்னும் நிறைய கோவில்கள் இருக்குங்க. வெளியிலிருந்து வந்த படையெடுப்புகளிலிருந்து காக்கப்பட வேண்டிய பல பொக்கிஷங்களை கோயில்களில் தான் ஒளித்து வைத்தார்கள். சொல்லப்போனா அந்த காலத்துல கோயில், கோனா ராஜா, ராஜாவினுடைய இல்லம், அங்கதான் தங்குவார், அங்கதான் வந்து பிரிச்சு கொடுப்பார், அங்கதான் தானியங்களை வந்து சரி செய்வாங்க, அங்கதான் நிர்வாகம் நடக்கும், அங்கதான் நீர்வளம் பத்தி பேசப்படும், அங்கதான் அந்த மொத்த நிர்வாகத்துக்குமான அந்த திட்டமிடல் நடக்கும். அதனால அது கோயில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதும் பார்த்தா கோயிலினுடைய அந்த கோபுர கலசத்தின் உள்ளே விதை நெல்லை பாதுகாத்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு கும்பாபிஷேகத்தின் போதும் அந்த கோபுர கலசத்தை எடுத்து அதோடைய இப்ப அந்த விதை நெல் இருக்கு பாருங்க, அது வந்து ஊரே வந்து வெள்ளத்தில் மூழ்கினாலும் அந்த கோபுரத்தினுடைய கலசத்துல இருக்கக்கூடிய விதை நெல் பாதுகாக்கப்படும். மீண்டும் மண்ணில் உயிர்கள், மீண்டும் மண்ணில் உயிர் பொருள், ஊட்டச்சத்து பொருள் வந்து விளைய ஆரம்பிக்கும். அது 12 வருஷம் உயிரோடு இருக்கும். அதன் பிறகு அதோடைய ரீசார்ஜ் ப்ராசஸ் தான் கும்பாபிஷேகம் சொல்லி இவ்வளோத்தையும் திரும்ப நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட அறைகளில் பாதுகாக்கப்பட்ட பொக்கிஷங்கள் என்பது அப்படியே மூடியே வச்சிருக்கிறது கிடையாதுங்க. அது வெளியிலிருந்து வந்த படையெடுப்புகளிலிருந்து பாதுகாக்கப்பட, உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிச்சயமற்ற தன்மையிலிருந்து கொஞ்ச நாட்கள் வந்து அதை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ண. இந்த நகைகள் வந்து கோயிலில் மட்டும் இல்லைங்க, எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கு. சொல்லப்போனா உலகத்திலேயே பிக்கெஸ்ட் ப்ரொடியூசர் ஆஃப் கோல்டு அப்படின்னு நம்ம இந்தியாவை சொல்ல முடியாது. ஆனா பிக்கெஸ்ட் கன்சியூமர் ஆஃப் கோல்டுன்னு நம்ம இந்தியாவை தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு திருமணத்திலையும் எவ்வளவு தங்க நகைகள் கொடுக்கப்படுகின்றன, வாங்கப்படுகின்றன. ஒவ்வொரு இனக்குடியிலும் ஒவ்வொரு விதமா. மனைவிக்கு அந்த பொண்ணுக்கு பெத்தவங்க வந்து அந்த நகைகளை போட்டு கொடுக்கறது ஒரு வகை, மாப்பிள்ளை இந்த பொண்ணுக்கு நகைகள் கொடுத்து அவங்கள வந்து கூட்டு வர்றது இன்னொரு வகை. இப்படி பல வகைகள் இந்த நகையை வந்து பேசு பொருளா இருக்கு. ஏன் இப்ப அம்பானி வீட்டுல அது கல்யாணமா சர்க்கஸான்னு தெரியல, இன்னும் லென்த்தா போய்கிட்டே இருக்கு, எப்போ முடியும்னு தெரில. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கோயில்கள்ல மட்டும் கிடையாது, இந்தியர்களினுடைய வீடுகளிலும் தெரிந்து வெளியே சொல்லி டிக்ளேர் பண்ணி டிக்ளேர் பண்ணாம பிளாக் மார்க்கெட்ல இப்படி இந்தியா முழுக்க தங்கம் நிறைந்திருக்கிறது. தங்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்தியாவில் தான் வறுமையும் இருக்கிறது, வேலைவாய்ப்பின்மை இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது, உணவு எல்லாருக்கும் இன்னும் உறுதி செய்ய முடியல. இப்படிப்பட்ட இந்த முரண் இருக்கு பாருங்க, அதை தான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. உண்மையிலே இந்த மீட்கப்படுகிற நகைகள் தான் கோயில் கையிலேயே கோயிலுக்கான அந்த தர்ம பணிகளுக்கே போகிறதா, இல்ல மர்மமான முறையில் அதிகாரிகள் அரசியல் தலைவர்களினுடைய தலையீட்டால் வேற எங்கேயா திசை திருப்பப்படுகிறதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. பூரி ஜெகநாதர் கோயில் மாதிரி வேற எதை குறித்து நம்ம வந்து எடுத்து பேசலாம், அதையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த செய்தியை உங்க அன்பர்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.